இன்னைக்கு Aurora பிளே என்னன்னு ஆரம்பத்துல இருந்தே இந்த பிளே ஆடிட்டு இருக்கிறது தான் பார்வதி.
ம்.
தன் தேவைக்கு ஒரு ஆள், அந்த ஆள் அண்ணன், பாய் ஃப்ரெண்ட், அதுக்கப்புறம் சில அல்லக்கை இப்படின்ற ஒரு வேலை வந்து அந்த பொண்ணு வந்து ஒண்ணு செட் பண்ணி பார்த்துச்சு.
ம். ம்.
அந்த அல்லக்கை கலை வந்து டப்புன்னு உஷாராயிட்டாப்ல.
ம்.
அவரை ஏன் அல்லக்கை கைனா ஒரு பாயிண்ட் வரைக்கும் அந்த ப்ரொஜெக்ஷன்ல தான்.
ம். ம்.
அப்புறம் அது அல்லக்கை இல்ல வெயிட் கைன்னு இங்க இருக்கிற கண்டென்ட் அங்க போய் வச்ச போது தான் அது இருந்துச்சு. ஆனா இவங்க அப்ரோச் அப்படிதான் இருந்துச்சு. கலையோடைய கலைநயத்தை அதுக்கு அடுத்த செகண்ட்லயே காமிச்சுட்டு போயிட்டாப்ல.
கரெக்ட்.
இப்படி மூணு பேரா ஒரு மாதிரி ஆரம்பிச்சு ஒவ்வொரு நேரத்திலையும் தன் தேவைக்காக ஒரு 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 கேங் மாதிரி இல்லாத ஒரு இண்டிவிஜுவலான கேங் அப்படின்னு ஒரு கேங்க கேங் அப்படின்ற கேங்ஸ் ஆஃப் Paru அப்படின்ற ஒரு டீமை ஒன்று செட் பண்ணி பார்த்துச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த கேங்கே அடிச்சுக்கிச்சு. அப்புறம் ஐயோ நம்மளாம் கலைச்சிடக்கூடாது, நம்மளாம் திரும்பி சேர்ந்து இருந்துக்கலாம்னு மறுபடியும் அந்த கேங்க அந்த போ அந்த போல இருந்துச்சு. Aurora அஞ்சு வாரம் கழிச்சு இப்பதான் அந்த துஷார் போனதுக்கு அப்புறம் இன்னொரு செட்ல ஒரு கேம் ஆஃப் பர்சனையே வந்து என்ன சொல்றது அட்டெம்ப்ட் எடுக்குது. இந்த வாரம் பூரா எல்லா நாளும் Aurora காமிச்சிட்டாங்க. எல்லா நாளும் காமிச்ச Aurora நல்லா தான் இருந்துச்சு.
ம். கரெக்ட். நல்ல நல்ல
சொல்லணும்னா பார்வதி தெரிஞ்சு சொல்றாங்களோ தெரியாம சொல்றாங்களோ, பார்வதி சொன்னதுதான் உண்மை. Aurora வை வச்சாதான் இந்த இந்த இது நடக்கும், ஆஹ் இந்த மாதிரியான ஆஹ் அந்த குட்டி குட்டி லவ் ட்ராக் அண்ட் இது நடக்கும்.
ம்.
அதனால கன்ஃபார்மா இந்த பொண்ணுக்குள்ளதான் பாரு எவ்வளவு அறிவு எவ்வளவு அவ்வளவு ஓட்டிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால அந்த பொண்ணு கணிச்ச மாதிரி அவ போனா நல்லா இருக்கும், பட் அவ போக மாட்டா அப்படின்னு.